ஸ்வஸ்தி ஸ்ரீ திருமகள் போல பெருநிலச் செல்வியும் தனக்கே உரிமை பூண்டமை மணக்குளக் காந்தளூர்ச் சாலை களமறுத்தருளி வேங்கை நாடும் கங்கை பாடியும் நுளம்ப பாடியும் தடிகை பாடியும் குடைமலை நாடும் கொல்லமும் கலிங்கமும் எண் திசை புகழ் தர ஈழ மண்டலமும் இரட்டப்பாடி ஏழரை இலக்கமும் திண்டிறல் வென்றிதண்டால் கொண்டதண் பொழில் வளர் ஊழியுள் எல்லா ஆண்டிலும் தொழுதகை வழங்கும் ஆண்டே செழுஞரை தேசுகொள் ஸ்ரீ கோவி ராஜராஜகேசரி பன்மரான ஸ்ரீ ராஜராஜ தேவர் உடையார் வாழ்க வாழ்கவே. ஸ்ரீ ராஜராஜ தேவர் உடையார் வாழ்க வாழ்கவே. ஸ்ரீ ராஜராஜ தேவர் உடையார் வாழ்க வாழ்கவே.